வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நடுநிசி நாய்கள் சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதிய கவிதை தொகுப்பு. கவிதைகள் எழுதும்போது அவர் பசுவையா அப்படிங்கிற பேரில் எழுதியிருக்காரு. ஒரு 100 105 கவிதைகள் தான் அவர் மொத்தத்தில் எழுதியிருக்கிறது. எண்ணிக்கை கவிதைகளுக்கு முக்கியம் இல்லை. ஏன்னா எல்லாம் ரொம்ப பிரபலமான ஒரு கவிதை ஒன்று உண்டு, எழுதினவர் யாருன்னே தெரியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இரவில் வாங்கினோம் இன்னும் விடியவே இல்லை அப்படின்னு. ஆனால் அது சேலம் அரங்கநாதன் அப்படிங்கிறவர் வந்து எழுதப்பட்டதாக இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கிறது. ஸோ ஒரு கவிதை எவ்வளோ கவிதை எழுதுனாங்க அப்படிங்கிறத தாண்டி எப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதுல தான் அது நிலைத்து நிற்கிறது. அப்படி பார்த்தோன்னா இந்த நடுநிசி நாய்களில் எழுதியிருக்கக்கூடிய கவிதைகள் எல்லாமே வந்து ரொம்ப அருமையான கவிதைகள். நான் வாசித்து காட்டும்போது உங்களுக்கு அதோட எவ்வளோ திடமான கவிதைகள் அப்படிங்கிறத நீங்களுமே உணர முடியும். இப்போ முதல்ல ஒரு கவிதையை வாசித்து காட்டுறேன். சவால். நோவெடுத்து சிரம் இறங்கும் வேளை துடைகள் பிணைத்து கட்ட கயிறுண்டு உன் கையில், வாளுண்டு என் கையில், வானமற்ற வெளியில் நின்று மின்னலை விழுங்கி சூலுறும் மனவலிமை உண்டு. ஓய்ந்தேன் என மகிழாதே, உறக்கமல்ல தியானம், பின்வாங்கல் அல்ல பதுங்கல். எனது வீணையின் மீட்டலில் கிழிபட காத்து கிடக்கின்றன உனக்கு நரையேற்றும் காலங்கள். எனது கொடி பறக்கிறது அடிவானத்துக்கு அப்பால். இந்த கவிதையை பசுவையா சுந்தர ராமசாமி ஒரு ஆண் எழுதியிருந்தாலும் இதை பெண்ணா இந்த கவிதையை எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இளமை காலங்களில் ஆண்கள் தங்களுடைய அதிகாரத்தையும் தங்களுடைய பலத்தையும் பெண்கள் மேலே காட்டலாம். ஆனால் வயது முதிர்ந்த காலத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பெண்ணோட அவங்களோட அருகாமையும் அவங்களோட அரவணைப்பும் அவங்களுடைய பணிவிடைகளும் தேவைப்படுது. அந்த காலகட்டங்களில் இயல்பாகவே அவங்க வந்து அடங்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாயிடுது. அதனால தான் அந்த இளமை காலங்களில் அப்படி இல்லாமல் பகிர்ந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை இருக்காதா இருக்கும். எப்பவுமே வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நசுக்க பார்க்கறது அப்படிங்கிறது நடக்க தான் செய்யும். அது வாழ்க்கையில் இந்த கவிதையை நான் அப்படி புரிஞ்சுக்கிறேன். இளமை காலங்களில் நீ என்னை அப்படியெல்லாம் பண்ணலாம், பிரசவ வலி எடுக்கும்போது துடையை கட்டுற அளவுக்கு உனக்கு வந்து வலிமை உண்டு, ஆனால் அரித்தறிந்து வெளியே வரத்துக்கான மன வலி எனக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதை, இதை வந்து ஒரு பெண் பார்வையில் நான் இந்த கவிதையை இப்படி தான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப மனசுல தெச்ச கவிதையாக இந்த கவிதையை தோணுனது. சுந்தர ராமசாமி அவர்கள் தான் காலச்சுவடுங்கிற இதழை நிறுவியிருக்காரு. இன்னொரு கவிதை கன்னியாகுமரியில் அப்படின்னு சொல்லி, இன்று அபூர்வமாய் மேகமற்ற வானம், மிகப்பெரிய சூரியன், ஒரே இரத்த கலங்கல், எங்கிருந்தோ வந்து சூரியாஸ்தமனத்தை மறைக்கிறது இந்த ஆட்டுக்குட்டி. அசடு, அபோதம், தன்னிலை அறியாதது. இடம்பெயர்வதா நின்ற நிலையில் நிற்பதா?
மூளையில் தர்க்கம் அறுபட்டு விழித்ததும் நகர்ந்தோடி இருந்தது ஆட்டுக்குட்டி, சூரியனை காணோம். இதுதானே நம்ம எல்லாருமே பண்றோம். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அபோதம், அதுக்கு வந்து அறிவில்லாதது அப்படின்னு சொல்லி ஆட்ட சொல்றோம். நம்ம நகர்ந்து நின்று பார்த்திருந்தா அவர் அந்த சூரியாஸ்தமனத்தை பார்த்திருந்திருக்க முடியும். ஆனா பார்க்கல. அது அபோதம் அப்படின்னு நினைச்சு நான் கண்ணை திறந்து என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது ஆடு மறைஞ்சிருச்சு, சூரியன் இறங்கிடுச்சு, என்னால அந்த காட்சியை பார்க்க முடியல அப்படிங்கிறது வந்து இதை எடுத்துக்கும் போது அந்த சந்தர்ப்பத்தை தவற விடுறதும், அந்த இடங்களை நம்ம வந்து அந்த இடங்கள்ல விலகி போறதும், கண்மூடி இருக்கிறதும் நம்மளோட இயல்பா இருந்துட்டு நம்ம மற்ற ஒரு விஷயத்த அறிவிலி அப்படின்னு சொல்றதோ மூடத்தனம் அப்படின்னு சொல்றதோ எப்படி அர்த்தமில்லாத ஒன்றா மாறிடும் இல்லையா? இதுல இந்த தொகுப்புல அங்கங்க சித்திரங்கள் கூட இடம்பெற்றிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இப்படி ஒரு சித்திரம், இது சவால் அப்படிங்கிறது. அடுத்து ஒரு கவிதை, கன்னியாகுமரியில் அப்படிங்கிற கவிதை வாசிச்சேன் இல்லையா, அதுக்கான தவறாய். தவறாய் ஒரு பிரிவுக்கு ஏற்பாடாயிற்று, தவறாய் தலைவரும் விழித்து விட்டார், எழுந்தும் நின்றாயிற்று தவறாய். தவறாய் பிரிவுக்கு வருந்தி பேசிவிட்டீர், தவறாய் கரங்களும் குவிய துடிக்கின்றன. தவறாய் என இப்போது எப்படி சொல்வேன்? பேசினால் போய்விடுவீர், தழுதழுத்தாலும் அப்படியே. எனக்கோ பிரிந்தபின் போக இடமில்லை, சேர உறவு இல்லை, செய்ய காரியம் எதுவும் இல்லை. இதுவே இவ்வுறவே என்றும் என்று கூட எண்ணாமல் அதுவாய் அதுவாய் காலம் எல்லாம் கழித்தாயிற்று. தவறாய் என இப்போது எப்படி சொல்வேன்? தவறாயிற்று எனலாம். இந்த கவிதை நல்லா இருக்கு இல்லையா? இந்த கவிதை தொகுப்புல மொத்தம் 29 கவிதைகள் இடம்பெற்றிருக்கு. அவர் 105 கவிதைகள் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னாலும் இந்த புத்தகத்துல முதல் முயற்சியா 29 கவிதைகளை காலச்சுவடு கொண்டு வந்திருக்காங்க. இதுல எனது தேவைகள் அப்படின்ற இன்னொரு ஒரு கவிதை. கொஞ்சம் முகம் பார்த்து தலை சீவ ஒரு சந்திரன், லோஷன் மணக்கும் பாத்ரூம், என் மனக்குதிரைகள் நின்று அசை போட ஒரு லாயம், என் கையெழுத்து பிரதியில் கண்ணோட முகம் கொள்ளும் ஆனந்த சலனங்கள், நான் காண ஒரு பெண், சிந்திக்கையில் கோத ஒரு வெண்தாடி, சாந்த சூரியன், லேசான குளிர், அடிமனதில் கவிதையின் நீரோடை. இதெல்லாம் ஒரு கவிதை எழுதுறதுக்கு ரொம்ப அவசியமா தேவைப்படுது இல்லையா? இப்படியான சூழ்நிலை இருந்தா நம்ம கவிதை எழுதுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணலாம். அது இல்லாம கவிதை எழுதுறாங்களோ எழுதலையோ ஒரு மனிதனுக்கு இப்படியான சூழல் நான் எதிர்பார்க்கறது. பாரதி சொன்னாரு, 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கவிதையை சொன்னாரு. இங்கே இவர் சொல்றாரு, எனக்கு இந்த மாதிரியான ரம்யமான ஒரு சூழல், மணமணக்கும் ஒரு பாத்ரூம், இந்த மாதிரி முகம் பார்க்கறதுக்கு ஒரு கண்ணாடி, இப்படியான தேவைகள் இதெல்லாம் இருந்ததுன்னா கவிதை எழுத நல்லா இருக்கும் இல்லையா?
சுந்தர ராமசாமி, அதாவது பசுவையா எழுதியிருக்கக்கூடிய கவிதைகள், இதில் 29 கவிதைகள். இதை வாசிக்கும்போது இதை எழுதியிருக்கிறது ஒரு ஆணா அல்லது ஒரு பெண்ணா அப்படிங்கிற சந்தேகம் எழக்கூடிய அளவில் தான் இருக்கும். ஏன்னா இந்த கவிதைகள் வந்து பெண் மன விஷயங்களையும் குறிப்பிடுற மாதிரியான கவிதைகள் தான் நிறைய கவிதைகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த கவிதை தொகுப்பில் இருக்கிற கவிதைகள் சற்று கடினமானவைகளாக தான் இருக்கு. படித்த உடனே புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் தொடர்ந்து நம்ம வாசிக்கும்போது இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் கிரகிச்சுக்க முடியும். அதே சமயத்தில் இந்த கவிதைகள் பெண் கவிஞர் எழுதியிருக்காரா இல்லை ஆண் கவிஞர் எழுதியிருக்காரா அப்படின்னு இனம் காண முடியாத அளவுக்கு நிறைய பெண்ணுடைய விஷயங்கள் சார்ந்ததாக நான் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால என்னால் அப்படி பார்க்க முடியுது. இப்போ கவிதை எழுதக்கூடிய நிறைய பேர் இந்த மாதிரி முன்னோடி கவிஞர்களுடைய கவிதைகளை தொடர்ந்து வாசிக்கிறதன் மூலமாக வேற ஒரு தளத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த புத்தகம் வாங்கி படிக்கும்போது உங்களுக்கு கடினமாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை வேறொரு நிலைக்கு இட்டு செல்லும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த கவிதை புத்தகத்தை இப்போ உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். மீண்டும் இன்னொரு புத்தகத்தை அறிமுகப்படுத்துகிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.